வாழ்க்கையில் நமக்கு ஒரு விஷயம் நம்ம கிட்டக்கவே இருக்குங்க. ஆனால் அது நம்ம கைக்கு வர்றதுக்கு, அதை நம்ம அனுபவிக்கிறதுக்கு நேரம் காலம் வேணும்னு சொல்லுவாங்க. அது என்னோடய வாழ்க்கையில் வந்து சரியாக தான் போச்சு. திண்டுக்கல் தான் என்னுடைய ஊர். ஆனால் அந்த கொடைக்கானலுக்கு நான் வந்ததே இல்லை. யாரும் சொன்னால் நம்ப மாட்டாங்க, ஏங்க திண்டுக்கல்ல இருந்துட்டு கொடைக்கானல் போகாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் உண்மையிலே கொடைக்கானல் போகல. ஆஃப்டர் மேரேஜ் என்னோடய ஹஸ்பண்ட் கிட்டே நான் சொல்லுவேன், ஏதாவது கொடைக்கானல் ஊட்டி கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டு. அவங்களும் அவங்க போவாங்க. ஆனால் வந்து எனக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைக்கல என்னான்னு தெரில. லாஸ்ட்டாக வந்து இப்போ ரெண்டு குழந்த பெற்றதுக்கப்புறம் ஒரு சான்ஸ் என்னோடய லைஃப்பில் கிடச்சிச்சு. அதுவும் குடும்பத்தோடு, எங்கள் புகுந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே, என்னோடய மூணு அக்காக, நான் எல்லாருமே சேர்ந்து இன்றைக்கி குடும்பத்தோடு கொடைக்கானல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போகிறோம். இதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி பிளான் பண்ணி அதை இன்றைக்கி செஞ்சது வந்து என்னோடய மூணாவது அக்காவும் அண்ணனும் தான். அதாவது என்னோடய கேரளா அண்ணன் தான் வந்து எங்களோட ஆசையை வந்து நிறைவேற்றிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். சொல்லப்போனால் எங்களோட கனவை வந்து அவர் நிறைவேற்றிட்டாரு. இந்த வீடியோ மூலமாக அவருக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து ஏதோ ஒரு அடிக்கடி வர்ற விஷயம் கிடையாது ஒரு பொண்ணுக்கு. ஏன்னா ரெண்டு குழந்தைங்கள வச்சுக்கிட்டு இந்த இவ்வளோ தூரம் வர்றதெல்லாம் வந்து பெரிய சேலஞ்சிங்காக ஆயிடுச்சு. போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அது பெரிய சேலஞ்சிங்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. போகிறதுக்கு முன்னாடி என்ன கொடைக்கானல் கூப்பிட்டு போக மாட்றாங்க, ஊட்டி கூப்பிட்டு போக மாட்றாங்கன்னு சொன்னேன். ஆனால் ரெண்டு குழந்த வச்சதுக்கப்புறம் போகிறது ரொம்ப ரிஸ்க்காக இருந்துச்சு. ஆனால் வந்து இந்த பிளேஸ் வந்து பிஃபோர் மேரேஜ் ஒரு யங் பீப்புளுக்கும் அதே மாதிரி நியூலி மேரிட் கப்பிள்ஸ்க்கு ஒரு நல்ல ஒரு பிளேஸாக இருக்கும் அது. நமக்கெலாம் கொஞ்சம் குழந்தைங்கள வச்சுட்டு கொஞ்சம் ரிஸ்க்கு தான். இருந்தாலும் அந்த குடும்பத்தோடு போகும்போது குழந்தைங்கள கை மாற்றிக்கிறது பார்த்துக்கிறது அப்படிங்கிறங்கனால ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பு. எப்பயுமே நம்ம தனியாக போய் இனிமை காணவே முடியாது. உறவுகளோடு நம்ம சேர்ந்து போய் நம்ம அனுபவிக்கிறது தான் உண்மையான ஒரு சந்தோஷம். எந்த பிரச்சனையும் வராது, ஒரு நிம்மதி வரும், பாதுகாப்புக்கு வரும், எல்லாமே அது கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். இந்த மலைகளின் இளவரசியை பார்க்கறதுக்கு எங்களுக்கு இவ்வளோ காலம் ஆயிடுச்சுங்க. அதாவது என்னோடய வீட்டிலே வந்து எல்லாருமே இந்த கொடைக்கானல் போயிருக்காங்க. நான், என்னோடய அத்தை, என்னோடய மூணாவது அக்கா எங்கள் வாழ்க்கையிலே முதல் முறையாக போகிறோம். அவங்களோட பிள்ளைங்க, எங்களோட ஜென்ரேஷனில் நான் சொல்கிறேன் நான். மலைகளின் இளவரசி கொடைக்கானல் உண்மையிலே கண்ணுக்கு அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி மனதுக்கும் வந்து கவலையெல்லாம் மறந்து இந்த இயற்கையோடு நாங்களும் அப்படியே இணைஞ்சிட்டோன்னு தான் சொல்லணும். முன்னாடி நாளே வந்து எங்கள் அக்கா வந்து இட்லி, சப்பாத்தி, தக்காளி சட்னி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அதனால் மார்னிங் வந்து நாங்கள் கிளம்பிட்டு ஒரு பெருமாள் கோயில்கிட்ட வந்து எல்லோரும் ஃபேமிலியாக மரத்துக்கடியில் உட்காந்து இட்லி சட்னி சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து கொடைக்கானல் மலை ஏறியாச்சு. அங்கே நாங்கள் ரூம் போட்டிருந்தோம்.
அந்த ரூமோட பேர், ரெண்ட்டு எல்லாமே வந்து நான் டீட்டெயில்டாக வந்து ஷார்ட் வீடியோவில் நான் போடுறேங்க. அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சம்மர் வெக்கேஷன் வர்ற ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக இருக்கட்டும், யாருக்காக இருந்தாலுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் போடுறேன். ரூமில் வந்து எல்லா திங்ஸையும் நாங்கள் வச்சுட்டு திரும்பியும் நாங்கள் வந்து அடுத்த இடத்துக்கு நாங்கள் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அப்படி நாங்கள் சுற்றி பார்த்த இடம்லாம் வந்து ஒவ்வொன்றா நான் வந்து போடுறேன். என்னைய மாதிரி எத்தனையோ பேருக்கு கொடைக்கானல் வரணும்னு ஒரு கனவாக இருக்கும். என்னைய மாதிரி பல சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் இந்த வீடியோ அவங்களுக்காகவே சமர்ப்பணம் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேங்க. நான் தம்ப்லைனே நான் அப்படி தான் வைக்க போகிறேன். இந்த வீடியோ வந்து கொடைக்கானல் வ வரணும்னு கனவுலரே நான் என்னைய மாதிரி ஒரு கனவாகவே நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணம். என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் வந்து பாருங்கள். உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இதவா இத்தனை வருஷம் மிஸ் பண்ணோம் அப்படி இருந்துச்சு. அடடா, மேலே ஏற ஏற ஏசி காற்று மாதிரி செம்மையாக இருந்துச்சுங்க. குட்டீஸ்கள்லாம் வரனால நாங்கள் ஃபுல்லாக விண்டோஸ் க்ளோஸ் பண்ணிட்டோம். அப்படி இருந்துமே ஒரு ஏசி கோச்சுக்குள்ளே போகிறாப்புல இருந்துச்சு எங்களுக்கு. பஸ்ஸுக்குள்ளே போகும்போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. எதுவுமே வந்து நம்ம பார்க்குறத விட சொல்கிறத விட அதை அனுபவித்து பார்க்கும்போது இன்னும் அதோடைய ருசி வந்து உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக ஒரு முறை வந்து உங்களுக்கும் வந்து அந்த பழனி முருகனே வந்து இந்த வாய்ப்பை வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் பழனி முருகனை வேண்டிக்கிறேங்க. அதாவது வந்து இந்த இடத்துக்கு வரணும்னா மொதல் வந்து பாதுகாப்பு ரொம்ப முக்கியங்க. அடுத்து வந்து நம்ம வர்ற வாகனமும் வந்து ரொம்ப வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா பஸ்ஸெலாம் அவைலபிளாகவே இருக்குது. அதில் கூட நீங்கள் வந்து பார்த்துக்கலாங்க. எல்லாருமே வந்து இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷப்படுங்க. கண்டிப்பாக நீங்களும் வர்றதுக்கான முயற்சியை பண்ணுங்கள். வர முடியாதவங்க எத்தனையோ பேர் வயசானவங்க இருப்பாங்க. இப்போ என்னோடய அம்மா அப்பாவே வந்து இந்த கொடைக்கானல் பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்களுக்கெலாம் கூட இந்த வீடியோ வந்து சமர்ப்பணமாக நான் வந்து தரேங்க. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த இயற்கையோட அழகை வந்து பார்த்து நீங்கள் ஆனந்தப்படுங்க. கவலையை மறந்துடுங்க. கடவுளோட படைப்பே என்னங்க, அவ்வளோ அழகு தெரியுங்களாங்க. நமக்கு கிடச்சிருக்க ஒரு லைஃபு, அதை வந்து ரொம்ப அழகாக சந்தோஷமாக ரொம்ப ஜாலியாக நீங்கள் வந்து இருந்து இந்த லைஃப்பை வந்து நீங்கள் ஜேர்னி பண்ணுங்கள். வாழ்க்கைங்கிறது ஒரு பயணம். அதை வந்து சந்தோஷமாக ஆக்கிறதும் கவலையாக்கிறதும் கோவமாக்குறதும் எல்லாமே நம்ம கையில் தாங்க இருக்குது. நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து ரீசெண்டாக அதை தான் ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம், ஒரு தாங்க முடியாத சந்தோஷம் இருந்தாலும் ரொம்ப சிரிக்காதீங்க, சந்தோஷப்படாதீங்க. உங்கள் மனசை வந்து நீங்கள் வந்து எப்பயும் போல் சமநிலையில் வச்சுக்கோங்க.
உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, ஒரு கஷ்டம் வருது, ஒரு சோகம் வருது, அப்பையும் நீங்கள் அழுது புலம்பாதீங்க. யார்கிட்டையுமே உங்களுடைய கஷ்டத்தை நீங்கள் சொல்லாதீங்க. அப்பையும் உங்கள் மனசை நீங்கள் சமநிலையாக வச்சுக்கோங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்பம் துன்பம் நீங்கள் எது வந்தாலுமே உங்களுடைய மனசு வந்து அவ்வளோ அழகாக ஏற்றுக்கும் தெரியுங்களா? நம்ம வந்து நம்ம மேலே சுடுதண்ணி ஊற்றினாலும் நம்ம அமைதியாக இருக்கணும், பச்சை தண்ணி ஊற்றினாலும் அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறப்ப தான் வந்து என் மனசுக்குள்ளே நானாகவே வச்சுக்கிறது. என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, நீங்கள் உங்களுடைய மனசு உங்கள் கையில் தான். நீங்கள் வந்து உங்கள் மனசை ஆட்சி புரியுங்க. உங்கள் மனசு சொல்கிறத நீங்கள் கேட்காதீங்க. நீங்கள் தான் வந்து தலைவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா அடிக்கடி சொல்லுவார். அதே தாங்க நான் சொல்கிறேன். நமக்கு நம்ம மனசுக்குள்ளேயே வந்து ரெண்டு விஷயம் இருக்கும், நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஒன்று வந்து இதை செய்யுங்க, ஒன்று வந்து இதை செய்யாதன்னு சொல்லும். அதனால் நீங்கள் வந்து அதை ஆட்சி புரியுங்களேன். உங்களுடைய மனசில் உள்ள கவலையும் கஷ்டமும் துன்பமும் வந்து உங்களுக்கு பெருசாகவே தெரியாது. வாழ்க்கையோட பயணத்தை வந்து அழகாக நிம்மதியாக சந்தோஷமாக கிடச்சிருக்க ஒரே ஒரு லைஃப்பை அருமையாக நீங்கள் வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த வீடியோ வந்து அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் சமர்ப்பணமாக நான் கொடுத்துக்கிறேங்க. இதில் வந்து என்ன நாங்கள் எங்கெங்கே போனோம், என்ன ரூம் வந்து நாங்கள் எடுத்தோம் அப்படிங்கிறது வீடியோஸ் எல்லாமே வந்து டீட்டெயில்டாக வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வராதவங்க இதை பா அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு சில பேருக்கு வரணும்னு தோணும். அதனால் இந்த சம்மர் வெக்கேஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்குங்க. வரவங்க கண்டிப்பாக வந்து இ பாஸ் எடுத்துகிட்டு தாங்க வரணும். நெக்ஸ்ட்டு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிளாஸ்டிக் கவரோ பிளாஸ்டிக்கில் நீங்கள் வாட்டர் பாட்டில் இந்த மாதிரிலாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து அலௌட் கிடையாதுங்க. ரெண்டு மூணு இடத்துல வந்து செக்கிங் பண்ணுறாங்க உங்களுடைய காருக்குள்ளே வந்து. அதனால் நீங்கள் அதை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துடுங்க. மற்றபடி சில்வரில் வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி வேறு வந் எந்த மாதிரி நீங்கள் டிஃபன் பாக்ஸில் போட்டு வர்றது அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சு கொண்டு வந்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நைட்டு தான் வந்து நாங்கள் சூப்பராக ஒரு வைப் பண்ண போகிறோம். நாங்களே வந்து இங்கே சமைச்சு சாப்பிட போகிறோம். அதெல்லாம் வந்து பின்னாடி உங்களுக்கு வீடியோ வரும், நாங்கள் என்னென்ன செஞ்சோம் அப்படின்னு. இதெல்லாம் வந்து நீங்கள் குடும்பமாக போய் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நாங்கள் மதியம் சாப்பிட்ட சப்பாத்தி தான் இது. அடுத்து சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்ப ரூம்லேருந்து நாங்கள் நெக்ஸ்ட்டு பிளேஸ்க்கு போனோம். அங்கே நெக்ஸ்ட்டு என்ன பிளேஸ் போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் கார்டன் தான் நாங்கள் போனோம். அதே மாதிரி பூம்பாறை வியூ பாயிண்ட்டு, அதே மாதிரி பழனி முருகனை வந்து பார்க்குற பாயிண்ட்டு எல்லாமே வந்து நாங்கள் பின்னாடி வீடியோவாக போகிறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.